விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவது அரசின் தலையாய கடமைகளில் ஒன்றாகும். இப்படிப்பட்ட இன்றியமையா தன்மை வாய்ந்த விவசாயிகளை விரக்தியின் விளிம்பிற்கு அழைத்துச் சென்றிருக்கிறது திமுக அரசு. தமிழ்நாட்டில் நடப்பாண்டில் மாம்பழ விளைச்சல் அதிகரித்துள்ளதன் காரணமாக கடந்த ஆண்டு நூறு ரூபாய்க்கு மேல் விற்பனை செய்யப்பட்ட ஒரு கிலோ மாம்பழம் தற்போது நாற்பது ரூபாய்க்கு கூட விற்பனை செய்ய இயலாத நிலையில் உள்ளதால் பெரும் அளவில் இழப்பினை மாம்பழ விவசாயிகள் சந்தித்து வருகின்றனர். மேலும் அண்டை மாநிலமான ஆந்திர பிரதேசத்தில் உள்ள மாம்பழ கூழ் தயாரிப்பு நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் உள்ள விவசாயிகளிடமிருந்து மாம்பழங்களை கொள்முதல் செய்த நிலையில் தற்போது ஆந்திர பிரதேசத்திலும் மாம்பழ விளைச்சல் அதிகமாக இருப்பதன் காரணமாக தமிழக விவசாயிகளின் மாம்பழங்கள் அங்கு கொள்முதல் செய்யப்படாமல் திருப்பி அனுப்பப்படுகின்றன. அங்கு விளையும் மாம்பழங்களுக்கான கொள்முதல் விலை ஒரு கிலோ பன்னிரண்டு ரூபாய் என ஆந்திர பிரதேச அரசால் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் தமிழகத்தில் உள்ள மாம்பழ விவசாயிகளுக்கு எந்தவித உதவியையும் திமுக அரசு செய்யவில்லை. கொள்முதல் செய்யும் ஆலைகள் ஒரு கிலோவிற்கு நான்கு ரூபாய் மட்டுமே வழங்குகின்றன. மாம்பழ விவசாயிகளின் கோரிக்கைக்கு தீர்வு கண்டுவிட்டதாக அமைச்சர்கள் தெரிவித்தாலும் கள யதார்த்தம் என்பது வேறு மாதிரியாக இருப்பதாக இருக்கிறது. எனவே தமிழ்நாட்டில் உள்ள மாம்பழ விவசாயிகளின் கோரிக்கையினை உடனடியாக ஆராய்ந்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் இழப்பீட்டை திமுக அரசு வழங்க வேண்டும். இதுதான் வாக்களித்த மக்களுக்கு செய்கின்ற நன்றிக்கடனாகும்.